அடங்கா காதல் திமிரே, அத்தியாயம் பதினொன்று. இரண்டு வருடங்களுக்கு முன்பு மருந்தியல் துறையில் பிரபஞ்சனின் கண்டுபிடிப்புகள் மிகுந்த வரவேற்பையும் வெற்றியையும் பெற்றன. மற்ற நிறுவனங்கள் புதிய ஆய்வை துவங்குவதற்குள் தான் கண்டுபிடித்த மருந்துகளை மார்க்கெட்டில் இறக்கி தனது போட்டி கம்பெனிகளை திக்குமுக்காட செய்து கொண்டிருந்தான். அவன் செய்த அடுக்கடுக்கான சாதனைகளும் கண்டுபிடிப்புகளும் ஆல்பா நிறுவனத்தின் உரிமையாளர் ஆண்ட்ரூஸை மிகுந்த கோபத்திற்கு உள்ளாக்கியது. காரணம், இத்தனை வருடங்களாக உலகளவில் நற்பெயர் வாங்கியிருந்த தங்கள் நிறுவனம் சமீப காலமாக அடுக்கடுக்கான தோல்விகளை சந்திக்கவும் துவண்டு போனார். பங்கு சந்தையில் தன்னுடைய ஷேர்ஸ் சரிகிறது என்பதை விட அத்தனை காலமாக தான் கட்டி காத்த பெயரும் புகழும் படிப்படியாக சரிந்து கொண்டே போகிறது என்று நினைத்து மிகவும் கவலையடைந்தார். இதை பற்றி தன்னுடைய மற்ற பங்குதாரர்களிடமும் தொழில்முறை நண்பர்களிடமும் ஆலோசனை நடத்தியவருக்கு கிடைத்த பதில் ஒன்றே ஒன்றுதான். அது தங்களுக்கு போட்டியாக இருக்கும் பிரபஞ்சனை தங்கள் நிறுவனத்திற்கே கொண்டு வருவது என்பது. முதலில் அது எப்படி சாத்தியம் என்று யோசித்தவருக்கு அவனுடைய மனைவி சம்யுக்தா தங்கள் நிறுவனத்தில்தான் வேலை செய்கிறாள் என்கிற விவரம் தெரிந்ததும் ஒரு யோசனை உதயமானது. ஆல்பா நிறுவனத்தின் எம்டி ஸ்டீவனிடம் இதை குறித்து பேசியவர், நீங்க என்ன பண்ணுவீங்களோ தெரியாது ஸ்டீவ், அந்த பிரபஞ்சனை எப்படியாவது நம்ம கம்பெனிக்கு கொண்டு வந்துருங்க. இதை மட்டும் நீங்க சரியா செஞ்சு முடிச்சிட்டீங்கன்னா நீங்க கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உங்க பேங்க் பேலன்ஸ் டாலர்ல நிரம்பி வழியும் என்று பண ஆசை காட்டி ஸ்டீவனை வழிக்கு கொண்டு வந்தார். அதன் பின்னர் பிரபஞ்சன் சம்யுக்தாவின் முதலாம் ஆண்டு திருமண விழாவிற்கு சென்ற ஸ்டீவன் அவனை தங்கள் கம்பெனியில் பணிபுரிய சொல்லி அழைப்பு விடுத்தார். ஆனால் பிரபஞ்சனோ தான் ஏற்கனவே பணிபுரியும் நிறுவனத்தின் மீது மிகுந்த விசுவாசம் வைத்திருந்ததால் அவர் சொன்ன ப்ரப்போசலை ஏற்க மறுத்துவிட்டான். ஆண்ட்ரூ சொன்ன டாலர் கனவுகள் தினம் தினம் ஸ்டீவனின் கனவில் வந்து தொல்லை செய்யவும் தனது அடுத்த கட்ட ஆயுதமான சம்யுக்தாவை அவளுக்கே தெரியாமல் பயன்படுத்தினார். தினமும் அலுவலகத்தில் ஒரு முறையாவது அவளிடம், பிரபஞ்சன் தங்கள் நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்தால் நீங்கள் இருவரும் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒன்றாகவே இருக்கலாம் என்று கூறி ஆசை காட்டினார். அந்த நேரத்தில் புதிதாக திருமணம் முடிந்து காதல் உலகில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தவளுக்கு ஸ்டீவன் சொன்னது மகிழ்ச்சியை கொடுக்க அந்த தாக்கத்தில் கணவனை தன் கம்பெனிக்கே வந்துவிடுமாறு அழைத்தாள். ஆனால் அதுவும் கடைசியில் தோல்வியிலேயே முடிந்தது. இறுதியாக ஸ்டீவன் தனது தோல்வியை ஒத்துக்கொண்டு, நான் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன் சார், பிரபஞ்சனை என்னால் நம்ம கம்பெனிக்கு கொண்டு வரவே முடியல என்று ஆண்ட்ரூஸிடம் கூறினார். அதை கேட்டதும், சரி ஸ்டீவ், இனிமே என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நீங்க போய் உங்க வேலையை பாருங்க என்றவர் தனக்கு நெருக்கமான சில நண்பர்களின் உதவியுடன் ஒரு பெரிய திட்டம் தீட்டி லிண்டாவை வைத்து அவனது வாழ்க்கையில் விளையாடினார். ஆண்ட்ரூஸின் திட்டம் யாதெனில், லிண்டாவை வைத்து பிரபஞ்சனுக்கும் அவனது மனைவிக்கும் இடையே பிரிவு உண்டாக்கினால் அந்த வேதனையிலும் அவமானத்திலும் அவன் தன் வேலையையும் ஆஸ்திரேலியாவையும் விட்டு மீண்டும் இந்தியாவிற்கே திரும்பி சென்று விடுவான். அதன் பிறகு தங்களுக்கு போட்டி என்று இனி யாரும் இருக்க மாட்டார்கள். மீண்டும் தங்கள் நிறுவனத்தை நம்பர் ஒன் இடத்திற்கு கொண்டு வந்து விடலாம் என்பதே. ஸ்டீவன் முதலில் ஏற்படுத்தியிருந்த குழப்பத்தின் பயனாய் சம்யுக்தாவுடன் சண்டை போட்டுவிட்டு மது அருந்துவதற்காக தினமும் பப்புக்கு செல்ல ஆரம்பித்தான் பிரபஞ்சன். அங்கே வைத்து சாதாரணமான உரையாடலில்தான் லிண்டா அவனுடன் அறிமுகமாகி கொண்டாள். ஆனால் பப்பில் தினமும் பார்க்கும் நபர் என்பதை மீறி பிரபஞ்சன் அவளிடம் வேறெந்த பேச்சுவார்த்தையும் வைத்துக் கொள்ள மாட்டான். எப்படி அவனை நெருங்குவது என்று லிண்டா யோசித்துக் கொண்டிருந்த வேளையில் ஒரு நாள் அதீத கோபத்துடன் பப்புக்கு வந்தவன் வழக்கத்திற்கு மாறாக மூக்கு முட்ட மது அருந்திவிட்டு சுயநினைவின்றி கிடந்தான். அந்த சந்தர்ப்பத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டவளோ அவனை ஆண்ட்ரூஸ் ஏற்பாடு செய்திருந்த ஆட்களின் உதவியுடன் ஒரு தனி அறைக்கு அழைத்துச் சென்று தானும் பிரபஞ்சனும் தனிமையில் இருப்பது போன்று நெருக்கமான புகைப்படங்களையும் எடுத்துவிட்டு மீண்டும் அவனை பப்புக்கே அழைத்து வந்து பழையபடி அவனை அங்கேயே விட்டு சென்றாள். அதனால் அன்றைக்கு லிண்டா தனக்கு செய்த தீங்கு எதுவும் அவனுக்கு நினைவில் இருக்கவில்லை. அதன் பின் நடந்ததெல்லாம் ஆண்ட்ரூஸின் திட்டப்படி சரியாகவே நடந்தது. ஆனால் இப்படி செய்தால் சம்யுக்தாவை பிரிந்து அவன் இந்தியாவிற்கு சென்று விடுவான் என்று அவர் நினைத்ததற்கு மாறாக இரண்டு வருடங்கள் கழித்து அவன் தங்கள் நிறுவனத்திலேயே வேலையில் சேர்வதாக சொல்லவும் அதை கேட்டு அழுவதா சிரிப்பதா என்று அவருக்கு தெரியவில்லை. மகிழ்ச்சியுடனே அவனை தனது நிறுவனத்தில் வேலைக்கு சேர்த்து கொண்டார். அனைத்தும் அவர் நினைத்தபடியே நன்றாக சென்று கொண்டிருக்க இப்பொழுது திடீரென விளக்கில் இருந்து பூதம் கிளம்பிய கதையாக பிரபஞ்சன் தனது புதிய கண்டுபிடிப்பை அறிமுகம் செய்ய மாட்டேன் என்று சொல்லவும் திகிலுடன் அவன் முன்பு நின்றிருந்தார் ஆண்ட்ரூஸ். மின்னல் போன்று தன்னுடைய மூளையில் வீசிச் சென்ற பழைய விஷயங்களை மனதிலிருந்து புறம் தள்ளியவர், நீங்க என்ன சொல்றீங்க பிரபஞ்சன்? நான் நான் உங்க வாழ்க்கையில விளையாடினேனா? Are you kidding என்று ஒன்றும் அறியாதது போன்று பேசியவரை கண்டு பல்லை கடித்த பிரபஞ்சன் சட்டென தனது இருக்கையிலிருந்து எழுந்து இரு கரங்களையும் தன் முன்னே இருந்த மேஜை மீது அரைந்து ஊன்றியபடி நின்றான். அவனது கண்களில் தெரிந்த ரௌத்திரத்தை கண்டு ஓரெட்டு பின்னால் நகர்ந்து சென்றவரை நோக்கி கர்ஜனை குரலுடன், என்ன ஆண்ட்ரூ, முழுசா நனைஞ்சதுக்கு அப்புறம் முக்காடு போட பாக்குறியா? நீ என்ன இந்த கம்பெனிக்கு சயின்டிஸ்டா சேர வைக்க என்னென்ன வேலை பார்த்துருக்க, அதுக்காக எந்த அளவுக்கு லோக்கலா இறங்கியிருக்கேன்னு எல்லா உண்மையையும் லிண்டா என்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டா என்றதும் அதிர்ச்சியில் விழி விரித்தார் அவர். வெண்ணெய் திரண்டு வரும் பொழுது தாழியை உடைத்த கதையாக இந்த நேரத்தில் போய் அந்த லிண்டா தன் காலை வாரி விட்டாளே என்று நினைத்து உள்ளுக்குள் அவளை திட்டி தீர்த்தவர் விழாவிற்கு இன்னும் சொற்ப நேரமே இருப்பதை எண்ணி பதட்டமானபடி, பிரபஞ்சன், நான் சொல்றதை தயவு செஞ்சு கேளுங்க. என் கம்பெனியோட வளர்ச்சிக்காக உங்க மனைவியை உங்ககிட்ட இருந்து பிரிச்சது பெரிய தப்பு தான், நான் ஒத்துக்கிறேன். அதுக்காக எந்த பரிகாரம் செய்யறதுக்கும் நான் தயாரா இருக்கேன். ஆனா இப்போ ப்ளீஸ் எனக்காகவும் நம்ம கம்பெனியோட எதிர்காலத்துக்காகவும் இந்த மருந்தை மட்டும் லான்ச் பண்ணி கொடுத்துடுங்க என்று கிட்டத்தட்ட கெஞ்சும் குரலில் பேசினார். ஆண்ட்ரோஸ் சொன்னதை கேட்டு கோணல் சிரிப்பு சிரித்தவனோ, நான் உயிரா நினைச்சவளே எனக்கு இனிமே இல்லைன்னு ஆனதுக்கப்புறம் இந்த கம்பெனியை பத்தி எனக்கு என்ன கவலை என்றவன் நாற்காலியில் கிடந்த தன்னுடைய கோட்டை எடுத்து மாட்டியபடி, கூடிய சீக்கிரமே என் ரெசிக்னேஷன் லெட்டர் உங்களை வந்து சேரும், குட் பை ஆண்ட்ரூ என்று விட்டு அரைவாயிலை நோக்கி நடந்தான். இவன் சென்று விட்டால் வந்திருக்கும் பத்திரிகை மற்றும் விமர்சகர்களிடம் தன் பெயர் கெட்டு விடுமே என்று எண்ணியவர் சட்டென யோசித்து, நில்லுங்க பிரபஞ்சன், நான் வேணும்னா உங்க ஒய்ஃப் கிட்ட பேசுறேன். உங்க மேல எந்த தப்பும் இல்ல, நடந்த எல்லாத்துக்குமே நான் தான் காரணம். அவ்வளவு ஏன் அந்த லிண்டாவை கூட நான் தான் அனுப்பி வச்சேன்னு எல்லா உண்மையும் அவங்க கிட்ட நான் எடுத்து சொல்லி புரிய வைக்கிறேன். ஆனா தயவு செஞ்சு இந்த மெடிசின் லான்ச்சை மட்டும் எனக்காக செஞ்சு கொடுத்துருங்க என்றார். அதை கேட்ட பிரபஞ்சனோ உள்ளுக்குள் அப்படி வா வழிக்கு என்று நினைத்தபடி அவர் அருகே வந்து நெற்றியை விரலால் தேய்த்து விட்டபடி, இந்த டீல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஆண்ட்ரூ, அப்படின்னா நீ சொன்ன மாதிரி இப்பவே இந்த விஷயத்தை பத்தி சம்யு கிட்ட பேசிடேன் என்றவன் அவரை மேலே பேச அனுமதிக்காமல் தனது கை கடிகாரத்தை பார்த்தபடி, விழா தொடங்க இன்னும் அரை மணி நேரம்தான் இருக்கு என்றான். இப்பொழுது தன்னுடைய நாடி அவனது கைகளில் இருப்பதை புரிந்து கொண்டவர் உள்ளுக்குள் எழுந்த கோபத்தை அவனிடமிருந்து மறைத்தபடி, இந்த விழா முடிஞ்சு நீ கண்டுபிடிச்ச மருந்தோட ஃபார்முலா மட்டும் என் கைக்கு கிடைக்கட்டும் பிரபஞ்சன், உன்னை அதுக்கப்புறமா கவனிச்சுக்கிறேன் என்று இன்னும் அதிகமாக அவன் மீது வஞ்சத்தை வளர்த்து கொண்டார். பிரபஞ்சன் சொன்னதை செய்து முடிப்பதாக அவனிடம் கூறியவர் அடுத்த இரண்டு நிமிடத்தில் தனது அறையில் இருந்தார். ஸ்டீவனை அழைத்து உடனடியாக சம்யுக்தாவை தன்னை வந்து சந்திக்குமாறு கூறி அனுப்பி வைத்தார். தான் அந்த அலுவலக பணியில் சேர்ந்த நாள் முதல் ஒரு முறை கூட தன்னுடைய தனி கேபினுக்கு அழைத்திராதவர் இன்று தன்னை அவசரமாக சந்திக்கச் சொல்லி செய்தி வரவும் குழம்பி போனாள் சம்யுக்தா. என்னவாக இருக்கும் என்று பதட்டத்துடன் ஆண்ட்ரூஸின் அறைக்கு அவள் நடந்து சென்ற வேளையில் திடீரென தன் முன்னே வந்து நின்ற பிரபஞ்சனைக் கண்டு அப்படியே நின்று விட்டாள்.
அவனோ சம்யுக்தாவை ஒரு நொடி ஆழ்ந்த பார்வை பார்த்துவிட்டு எதிர்பாரா நேரத்தில் அவளை இறுக்கமாக அணைத்து கொண்டான். சற்றும் எதிர்பாராத அவனது அணைப்பில் ஒரு நொடி உடல் இறுகிப் போய் நின்றவளின் காதில், I love you Samyu, சீக்கிரமே என்கிட்ட திரும்பி வந்துடுவேன் நம்புறேன் என்று சொற்ப நொடிகளுக்குள் கூறி அவளிடமிருந்து விலகி நின்றான். என்ன நடக்கிறது என்று அவள் உணர்ந்து கோபம் கொள்ளும் முன்னர் அங்கிருந்து நடந்து விழா நடைபெற இருக்கும் ஆடிட்டோரியம் நோக்கி சென்று விட்டான் பிரபஞ்சன். சற்று நேரத்திற்கு முன்னர் அவன் சொல்லிச் சென்ற வார்த்தைகள் தன் காதிற்குள் ரீங்காரமாய் சப்தமிட்டு கொண்டே இருக்க முயன்று தன் கால்களை நடைபயின்று ஆண்ட்ரூஸின் அறைக்கு சென்றாள். உட்காருங்க மிஸ் சம்யுக்தா என்று ஆண்ட்ரூஸ் கூறவும் அவருக்கு முன்பிருந்த இருக்கையில் சென்று அமர்ந்தவள், சார் எதுக்காக என்ன வர சொன்னீங்க என்று தயங்கியபடியே வினவினாள். ஆழ மூச்சொன்றை விட்டபடி, சம்யுக்தா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்ககிட்ட நான் மனசார மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்றதும், ஐயோ எதுக்கு சார் திடீர்னு என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்குறீங்க, முதல்ல என்ன விஷயம்னு சொல்லுங்க என்றாள். அடுத்த பதினைந்து நிமிடமும் தனது நிறுவனத்திற்காக பிரபஞ்சனையும் அவளையும் பிரிப்பதற்கு தான் வகுத்த சதி திட்டம், அதற்காக லிண்டாவை வைத்து அவளிடம் நாடகமாடியது என்று ஒன்று விடாமல் அனைத்தையும் சொல்லி முடித்தார் ஆண்ட்ரூஸ். அவர் சொன்னதை கேட்டவளுக்கோ இந்த உலகமே ஒரு நொடி எதிர் திசையில் சுழல்வது போன்று இருந்தது. நடுங்கிய கைகளுடன் மூச்சு வாங்க அமர்ந்திருந்தவள் படபடவென துடிக்கும் இதயத்தை தடுத்து நிறுத்தும் நோக்கில் தனது நெஞ்சுக்கூட்டில் கை வைத்தபடி, அடப்பாவி, நீயா இதையெல்லாம் செஞ்சது? இது தெரியாம என் பிரபாவை நான் என்றவள் அதற்கு மேல் பேச முடியாமல் அழ ஆரம்பித்தாள். ஆண்ட்ரூசோ, ப்ளீஸ் ரிலாக்ஸ் மிஸ் சம்யுக்தா என்றபடி மேஜையிலிருந்த தண்ணீர் பாட்டிலை எடுத்து அவளிடம் நீட்டினார். அதை கண்டு கோபம் மேலோங்க அவரது கரத்தை தட்டிவிட்டவள், உன் சுயநலத்துக்காகவும் புகழுக்காகவும் என் பிரபாவை என்கிட்ட இருந்து பிரிச்சது மட்டும் இல்லாம என் குழந்தையையும் கொன்னுட்டேல்ல, உன்னை உன்னை நான் சும்மா விட மாட்டேன். மார்க் my words, எந்த கம்பெனிக்காக நீ இந்த கேவலமான விஷயத்தை செஞ்சியோ அதே கம்பெனி தரமட்டம் ஆகிற காலம் நெருங்கிடுச்சு. என் பிரபா கூடிய சீக்கிரமே அதை செய்யத்தான் போறான் என்று அவரது முகத்திற்கு முன்னால் சொடுக்கு போட்டு பேசியவள் தன்னவனை காண எண்ணி அங்கிருந்து வெளியேறினாள். ஐயோ, உண்மை தெரியாம என் பிரபாவை கஷ்டப்படுத்திட்டேனே என்று வாய்விட்டே புலம்பியபடி லிப்டில் ஏறியவள் பத்தாவது தளத்திற்கு செல்ல எண்ணி பதட்டத்துடன் பொத்தானை அழுத்தினாள். இன்னும் சற்று நேரத்தில் தனது கண்டுபிடிப்பை அனைவருக்கும் அறிமுகப்படுத்தி அதனை அல்பா நிறுவனத்திற்கு ஒப்படைத்து விடுவானே என்று எண்ணி பயந்தவள் கண்கள் மூடி, கடவுளே, தயவு செஞ்சு இதை எப்படியாவது தடுத்து நிறுத்திடு என்று தன் கணவன் தனக்காக ஒருவேளை இந்த காரியத்தை செய்வதாக ஆண்ட்ரூஸிடம் ஒப்புக்கொண்டானோ என்று நினைத்து வேண்டிக் கொண்டாள். அவள் பத்தாவது தளத்தில் இருந்த ஆடிட்டோரியத்திற்கு வந்த பொழுது விழா ஆரம்பமாகி இருந்தது. மேடையில் ஆல்பா நிறுவனத்தின் முக்கிய உறுப்பினர்களும் பங்குதாரர்களும் கூடவே அந்நிறுவனத்தின் உரிமையாளர் ஆண்ட்ரூஸும் அமர்ந்திருக்க, அவர்களுக்கு நடுவே கால் மேல் கால் போட்டபடி முகம் கொள்ளா புன்னகையுடன் அமர்ந்திருந்தான் பிரபஞ்சன். அவனை கண்டதும், ஐயோ பிரபா வேண்டாம் என்று மனதிற்குள் புலம்பினாள் சம்யுக்தா. மேடையில் இருந்த மைக்கில் ஸ்டீவன் வரவேற்புரையாற்றிக் கொண்டிருந்தார். அப்பொழுது ஆடிட்டோரியத்தின் வாயிலில் முகம் முழுக்க வியர்வையும் பதட்டமுமாக தன் மனைவி நிற்பதைக் கண்டான் பிரபஞ்சன். அவன் தன்னை பார்க்கிறான் என்றதுமே மெலிதாக ஒரு புன்னகையும் மனதில் நிம்மதியுமாக நின்றிருந்தவள், வேண்டாம் பிரபா, கீழே இறங்கி வா, உன்கிட்ட இப்பவே பேசணும் என்று அவனிடம் சேகையில் பேசினாள். அவனோ தனது கண்களை ஒரு நொடி இறுக்கமாக மூடி திறந்து, நான் பாத்துக்கிறேன், நீ முதல்ல உட்காரு என்று சம்யுக்தாவிடம் விழிமொழியில் பதிலளித்தான். அவனது பதில் எதையோ அவளுக்கு மறைமுகமாக உணர்த்தவும் நிம்மதி பெருமூச்சுடன் அமைதியாக சென்று கடைசி இருக்கையில் அமர்ந்து கொண்டாள் சம்யுக்தா.